ஹாய். எந்த நாட்டு மக்களாக இருந்தாலும் சரி, எந்த காலகட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு படத்தை வந்து எவர்லாஸ்டிங்காக ரசிக்கக்கூடிய படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலிட்டால் அதில் அகிரா குரோசாவாவோட படங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இடம் இருக்குது. நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் வெளிவந்த அவரோட ஸ்ட்ரே டாக் படத்தை பற்றி தான் நம்ம இந்த தடவை பார்க்க போகிறோம். ஒரு யங் போலீஸ் ஆஃபீஸர், அவரோட பிஸ்டல் வந்து பிக் பாக்கெட் அடிக்கப்படுது. அந்த பிஸ்டல் வந்து யார் யார் கையில் போகுது, அது எங்கே போய் சேருது, அந்த பிஸ்டலை நோக்கிய ஒரு இன்வெஸ்டிகேஷன் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுது. அந்த இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கும்போதே அடுத்தடுத்து குற்றங்கள் வந்து அந்த ஏரியாவில் வந்து நிகழ்த்தப்படுது. அதில் வந்து அந்த குற்றங்கள் எல்லாமே வந்து இந்த துப்பாக்கியிலேருந்து பயன்படுத்தப்பட்ட தோட்டாக்கள் மூலமாக நிகழ்த்தப்படுறதா வந்து தெரிய வருது. அந்த இன்வெஸ்டிகேஷன் என்ன ஆச்சு, அதோட முடிவு என்ன அப்படின்றது தான் ஒட்டு மொத்தமாகவே இந்த ஒரு படமாக நம்ம சொல்லலாம். தொடக்கத்திலிருந்து இறுதி வரைக்கும் நம்மளை ரொம்ப என்கேஜிங்காக வச்சுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு த்ரில்லிங் எலிமெண்ட்டோட சேர்த்து அந்த அந்த பர்டிகுலர் காலகட்டத்தோட ஜப்பானில் வந்து எப்படி வந்து வாழ்க்கை இருந்தது, வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, அந்த வறுமை சூழல் வந்து அந்த நேரத்தில் வந்து என்னென்னலாம் வந்து மக்களை பாடுபடுத்துச்சு, அதை வந்து போகிற போக்கில் வந்து அப்படியே வந்து சொல்லிகிட்டே போயிருப்பாங்க. அது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பதிவாக இருக்கும். சினிமாவில் வந்து ஒரு நெருடலே இல்லாமல் ரொம்ப அழகாக வந்து அதை பதிவு பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம பார்க்கும்போது அந்த காலகட்டத்தில் நாம் அங்கே இருந்துகிட்டே வந்து அதை ஃபீல் பண்ணுற ஒரு ஒரு நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை தாண்டி அக்கிராவோட சினிமா லாங்குவேஜை வந்து நம்ம வியக்கிற ஒரு முக்கியமான அம்சம்னா அந்த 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 காட்சிக்குள்ளே வந்து வெக்கையாக இருக்கும்போது அந்த வெக்கையை நம்ம வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். ஒரு மழை வந்தால் கூட அந்த மழையை நம்ம ஃபீல் பண்ணுவோம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அந்த பிளாக் அண்ட் ஒயிட் காலகட்டத்திலேயே வந்து நம்ம உள்ளே போயிட்டு ஒரு ஒரு அந்த சினிமாவை அனுபவிக்கிற மாதிரியான ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும் அந்த படத்தில். ஸ்ட்ரே டாக் பொறுத்த வரைக்கும் க்ரைம் த்ரில்லர் பார்க்குறவங்களுக்கும் சரி, ஒரு சோஷியல் ட்ராமா பார்க்குறவங்களுக்கும் சரி, அது எல்லா விதமான ஒரு ஒரு ஜானர் ரசிக்கிற ரசிகர்களுக்கும் ஒரு வந்து ஒரு முழுமையான ஒரு அனுபவத்தை கண்டிப்பாக தரும் அந்த படம். ஒரு படைப்பிலிருந்து இன்னொரு படைப்பு உருவாகிறதுக்கான இன்ஸ்பிரேஷன், இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாமே வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். அது ஒரு நாவலாக இருக்கலாம், ஒரு கவிதையாக இருக்கலாம், ஒரு திரைப்படமாக கூட இருக்கலாம், ஒரு ஓவியமாக இருக்கலாம். என்னென்னா நம்மக்கிட்ட நிறைய குழப்பங்கள் இருக்குது. எது வந்து இன்ஃப்ளூயன்ஸை பேஸ் பண்ணி வந்த படைப்பு, எது வந்து காப்பி அடிக்கப்பட்ட படைப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பங்கள் இருக்குது. சினிமா எடுத்துக்கிட்டால் அது இந்த விஷயம் வந்து நிறையவே பேசப்படுது. என்னென்னா ஒரு படத்து ஒரு படைப்புலேருந்து இன்ஸ்பயர் ஆகி ஒரு படைப்பு கொண்டு வரும்போது அதை காப்பின்னு சொல்லிட்டு பகிரங்கமாக சொல்லிட்டு அதை வந்து அதை ரொம்ப நசுக்கிறதுலாம் வேலை நடந்துகிட்ருக்கு. ஒரு படத்தோட இன்ஸ்பிரேஷன் மூலமாக ஒரு அற்புதமான வேற ஒரு படம் கொடுக்க முடியும் அப்படின்றதுக்கு வந்து ரொம்ப ரீசண்டான ஒரு நல்ல உதாரணம் வந்து எட்டு தோட்டாக்கள். இந்த ஸ்ட்ரே டாக் படத்தில் இருக்கிற அந்த தீம் இருக்கு இல்லையா, அந்த தீம்லேருந்து இன்ஸ்பயர் ஆகி அந்த தீமை மட்டுமே எடுத்துக்கிட்டு இங்கே நம்மளோட சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு ஒரு முக்கியமான ஒரு கதையை கிரியேட் பண்ணி அதில் ஒரு ஒரு நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு திரைக்கதையை உருவாக்கி ரொம்ப அழகாக வந்து எட்டு தோட்டாக்கள் எடுத்திருக்காங்க. பணத்தோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற சமூகத்தை மையமாக வச்சு ஒரு சோஷியல் கிரைம் த்ரில்லராக ரொம்ப அழகாக ரொம்ப நீட்டாக வந்து எட்டு தோட்டாக்கள் வந்திருக்கு. இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபில்ம் எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும். ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஒரு படத்தை பார்த்து வெளியே வந்த ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்கும்.